அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. எந்த ஒரு சமூகத்துக்குமே கிடைக்காம இறுதி நபியான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய சமூகமான நமக்கு மட்டுமே அல்லாஹ் வழங்கின மிகப்பெரிய பொக்கிஷம்தான் வெள்ளிக்கிழமையை ஜும்மா நாளாக கொடுத்தது. அந்த ஜும்மா நாளுடைய சிறப்புகளை பற்றியும், வெள்ளிக்கிழமையை ஜும்மா நாளாக பெற்ற நாம் எவ்வளோக்கு எவ்வளோ பாக்கியசாலிகள் அப்படின்றத பற்றியும், அந்த நாளில் நாம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான நல்ல அமல்கள் செய்யணும் அப்படின்றத பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நாமெல்லாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம், அதாவது இறுதி நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் நாம. அப்போ நாமெல்லாம் இறுதி சமுதாயத்தினர். ஆனால் முகமது நபிக்கு முன்னாடியே பல சமூகங்கள் தோன்றியிருக்கு. அவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சிறப்பான நாள் ஒன்று இல்லையா அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி சமுதாயமான நாம் தான் மறுமையில் முந்தியவர்கள் ஆவோம். ஆயினும் சமுதாயங்கள் அனைத்திற்கும் நமக்கு முன்பே வேதம் வழங்கப்பட்டு விட்டன. நாம் அவர்களுக்கு பிறகு வேதம் வழங்கப்பட்டோம். இது வெள்ளிக்கிழமை கருத்து வேறுபாடு கொண்ட நாளாகும். ஆகவே நாளை சனிக்கிழமை யூதர்களுக்குரியதும் நாளைக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களுக்கு உரியதும் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்துக்கு மட்டும்தான் இந்த சிறப்புமிக்க ஜும்மா நாளை அல்லாஹ் வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்கான். ஆனால் அது என்ன வெள்ளிக்கிழமை மட்டும் அவ்வளோ சிறப்பான நாள்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? சூரியன் உதயமாகும் நாட்களிலே மிகவும் சிறந்த நாள் ஜும்மா நாள் ஆகும். அதில்தான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் சொர்க்கத்து தோட்டத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். யுக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வளோ சிறப்பு நிறைஞ்ச நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. அந்த நாளில் தான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டிருக்காங்க. அந்த நாளில் தான் சொர்க்கத்து தோட்டத்தில் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஏன் யுக முடிவு நாள் கூட வெள்ளிக்கிழமை தான் ஏற்படும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமையை ஜும்மா நாளாக பெற்ற சமூகம் நம்ம நபிகள் நாயகம் அவர்களுடைய சமூகம் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, அந்த ஜும்மா நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்காம். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ் கிட்ட என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் கண்டிப்பான முறையில் அதை கபுலாக்கி வைப்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளை பற்றி கூறும்போது, ஜும்மா நாளில் ஒரு நேரம் உண்டு என்று கூறிவிட்டு அந்த நேரம் மிகவும் குறைந்த நேரமே என்பதை தம் கையால் சைகை செய்து காட்டினார்கள். அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாவிடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை என்று குறிப்பிட்டார்கள்.
ஜும்மா நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அல்லாஹ் நம்ம என்ன துவா கேட்டாலும் கண்டிப்பான முறையில் கபுலாக்கி தரான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. ஆனால் அந்த நேரம் எந்த நேரம் அப்படின்றதும் எவ்வளவு நேரம் அப்படின்றதும் நபிகள் நாயகம் நமக்கு சொல்லலை. இன்ஷா அல்லாஹ் தொழுதுட்டு நாமளும் அல்லாஹ் கிட்ட கண்டிப்பான முறையில் கையேந்தி நம்மளுக்குரிய துவாவை கேட்போம். அல்லாஹ் கண்டிப்பான முறையில் நிறைவேற்றி தருவான். அது மட்டும் இல்லை, ஜும்மா நாளுடைய சிறப்பே அல்லாஹ் நம்மளுடைய அதிக அதிகமான பாவங்களை அந்த நாளில் மன்னிச்சு வைக்கிறான். அந்த நாளில் மட்டும் இல்லை, அந்த ஜும்மால இருந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜும்மா வர நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒருவர் குளித்துவிட்டு ஜும்மாவிற்கு வந்து தனக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவை தொழுகின்றார். பிறகு இமாம் தன் உரையை முடிக்கும் வரை மௌனமாக இருந்து பிறகு அவருடன் தொழுகின்றார் என்றால் அவருக்கும் அவருடைய அந்த ஜும்மாவிற்கும் மறு ஜும்மாவிற்கும் இடைப்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மேலும் 3 நாட்கள் மன்னிக்கப்படுகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படின்னு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை நிகழும் பாவங்களுக்கு ஜும்மா தொழுகை பரிகாரமாகும். ஐவேளை தொழுகைகளுக்கும் அதற்கு இடைப்பட்ட நேரங்களில் நிகழும் பாவங்களுக்கும் பரிகாரமாகும். ஆனால் பெரும் பாவங்களாக அவை இருக்கலாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுதோம் அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து மறுவார வெள்ளிக்கிழமை வர நம்ம செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சு வைக்கிறான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் பெரும் பாவமாக இருந்துச்சு, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது அந்த அளவுக்கு பெரும் பாவங்களாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் இந்த பாவ மன்னிப்பில் அல்லாஹ் சேர்த்துக்க மாட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. இவ்வளோ சிறப்பு நிறைஞ்ச இந்த ஜும்மா நாளில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க, உங்களது நாட்களில் மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்த நாளில்தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில் அவர்களது உயிர் கைப்பற்றப்பட்டது. அந்நாளில் சூர் ஊதுதல் நிகழும். அந்நாளில் மக்கள் மூர்ச்சையாகுதல் நிகழும். எனவே அந்நாளில் என் மீது சலவாத்தை அதிகமாக்குங்கள். உங்களது சலவாத் என்னிடம் எடுத்து காட்டப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களது சலவாத் உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? நீங்கள்தான் அழிந்து விட்டீர்களே என்று நபி தோழர் கேட்டபோது, நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்களின் உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் என்று பதிலளித்தார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்படி நாம் நபி மீது அதிகமாக சலவாத் கூறும்போது நமக்கு எவ்வளோ நன்மை இருக்குன்னு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் என் மீது ஒரு முறை சலவாத் சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் 10 முறை அருள் புரிகின்றான். அவருடைய 10 தவறுகள் அழிக்கப்படுகின்றன, 10 உயர்வுகள் அவருக்கு வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். சாதாரணமாக சலவாத்து கூறினாலே அல்லாஹ் இவ்வளோ சிறப்பாக தரானா, எல்லா சிறப்பும் நிறைஞ்ச அந்த ஜும்மா நாளில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறும்போது அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு அருள் புரிவான்? இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எல்லா வெள்ளிக்கிழமையும் அதிக அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத் சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு மனிதர் ஜும்மா நாளில் அசருடைய தொழுகையை தொழுதுட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிக்காமல் இந்த சலவாத்தை 80 தடவை சொல்கிறாங்களோ அவருடைய 80 வருட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு 80 வருட வணக்கத்தின் நன்மைகள் எழுதப்படுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. ஜும்மா நாளில் அசருக்கு பின் ஓத வேண்டிய சலவாத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சல்லம் தஸ்லிமா. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சல்லம் தஸ்லிமா.
யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது குடும்பத்தினர் மீதும் அருள் புரிவாயாக, மேலும் அவர்களுக்கு அமைதியை வழங்குவாயாக. யார் ஒருத்தர் இந்த சலவாத்தை ஜும்மா நாளுடைய அசரில் தொழுகையை முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிக்காமல் 80 தடவை ஓதுவாங்களோ அவங்களுடைய 80 வருட பாவங்கள் மன்னிக்கப்படுது, 80 வருட வணக்கத்தின் நன்மைகள் எழுதப்படுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளோ சிறப்பான இந்த ஜும்மா நாளில் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை அதிக அதிகமாக ஓதி நம்மளுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சு நம்மளையும் சொர்க்கவாசியாக ஆக்கணும் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக துவா செஞ்சுப்போம். இன்ஷா அல்லாஹ் நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க.